நாரதர் ஈரேழு பதினாலு லோகத்திற்கும் எப்போது வேண்டுமானாலும் சென்று வரக்கூடியவர். ஒரு நாள் அவர் சிவபெருமானின் மகிமையை முழுமையாக அறிய விரும்பினார். அதற்காக முதலில் தந்தையான பிரம்மாவை வணங்கி, அப்பா, உங்களால் நான் விஷ்ணுவை பற்றி பல ரகசியங்கள் அறிந்தேன். இப்பொழுது அதுபோல் சிவனை பற்றியும் தெரிந்து கொள்ள வேண்டும் என பணிவுடன் கேட்டார். பிரம்மா புன்னகைத்தார். சிவனின் மகிமையை நினைத்தாலே பாவங்கள் கரையும். அவரின் பெருமையை முழுவதும் விஷ்ணுவால் கூட விளக்க முடியாது. ஆனால் எனக்கு தெரிந்ததை உனக்கு சொல்கிறேன் என்றார். ஆதி நிலையில் பிரம்மம் என்ற சக்தி மட்டுமே இருந்தது. அதிலிருந்து மாயாதேவி எட்டு கரங்களுடன் தோன்றினாள். சந்திர ஒளியைப் போல் பிரகாசமாயிருந்தாள். அதே சமயம் ஒரு ஆண்மகனும் தோன்றினான். இருவரும் நாம் யாரால் தோன்றினோம் என்று சிந்தித்து தவத்தில் அமர்ந்தனர். அந்த தவத்தின் பெரும் ஆற்றலில் வெள்ளம் பெருகி அந்த ஆண்மகன் அதில் நித்திரை அடைந்தான். அவரே விஷ்ணுவானார். அவரின் நாபிலிருந்து அழகிய தாமரையில் நான்முகன் பிரம்மா தோன்றினாள். தன்னை யார் தோற்றுவித்தது என்று அறிய முடியாமல் அவர் தவம் செய்தார். இறுதியில் விஷ்ணு காட்சியளித்து, உலக சிருஷ்டிக்காக உன்னை உருவாக்கியவன் நானே என்றார். ஆனால் பிரம்மாவுக்கு சந்தேகம். அவர்களுக்குள் வாக்குவாதம் எழுந்தது. அப்போது அவர்களுக்கு நடுவே ஒரு பரமஜோதி முடிவில்லா லிங்கம் ஒன்று தோன்றியது. இது இருவரும் அறிய முடியாத சக்தியாக இருந்தது. பிரம்மா ஹம்சமாகவும் விஷ்ணு வராகமாகவும் அவதரித்து மேலேயும் கீழேயும் தேடியும் அந்த ஜோதிர்லிங்கத்தின் ஆதி அந்தம் காண முடியவில்லை. இறுதியில் இருவரும் அந்த ஜோதி முன் வணங்கி தீர்வு கேட்டனர். அந்த ஜோதியிலிருந்து ஓம் எனும் அதிர்வு எழுந்தது. அதன் பின் சிவபெருமான் வெளிப்பட்டார். பின் அவர், உலகின் மூல காரணம் நானே, நானே பிரம்மம். நீங்கள் எனக்குள் இருந்து தோன்றியவர்கள். பிரம்மா, உனது கடமை படைத்தல், விஷ்ணு உனது கடமை பாதுகாப்பது, பின்பு நான் அழிவின் கடவுளாவேன் என்று கூறினார். உங்களுக்கான சக்தியை நான் தருகிறேன். நீங்கள் மூவரும் சேர்ந்து இந்த உலகை இயக்க வேண்டும் என்று கூறி இந்த லிங்க வடிவை என்றும் வழிபடுங்கள் என்று அருள் புரிந்தார். இவ்வாறு விஷ்ணுவின் பெருமையை நாரதருக்கு விளக்கினார் பிரம்மதேவர்.